ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு mushroom chukka எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாட்டும் ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை போட்டு தாளிச்சுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதங்கின அப்புறமா நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா இதை வதங்கட்டும். இப்போ 2 பெரிய தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம், சீக்கிரமாக மசிஞ்சிடும். நான் இன்றைக்கி 200 கிராம் மஷ்ரூம் எடுத்துருக்கேன். அது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினப்புறமா அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்புறமா மசாலாலாம் போட்டுக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு 3 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி இது நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு. இப்போது லாஸ்ட்டாக நம்ம அரை ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். பெப்பர் போட்டு நல்லா இதை ஒரு நல்லா கிளறி விட்டு இறக்கணுன்னா ரொம்ப டேஸ்டியான சுவையான mushroom chukka ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.